ஹோலி கொண்டாட்டத்தையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பத்துக்கும் மேலான மசூதிகள் திரையிட்டு மூடப்பட்டுள்ளது. காவல்துறை உத்தரவின்படி சம்பல், அலிகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஹோலி ஊர்வலம் நடைபெறும் பாதையில் உள்ள மசூதிகள் மட்டும் மூடப்பட்டுள்ளன. இந்துக்களின் ஹோலி பண்டிகையும் இஸ்லாமியர்களின் ரம்ஜான் ஜும்மா நோன்பும் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நாளில் நிகழ்வதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களாக சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வரும் திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் க்ரூ டென் திட்டம் மூலம் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை அழைத்து வர திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் திட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. வரும் பதினாறாம் தேதி சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் திட்டம் ஒத்திவைக்கப்பட்டதால் சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் மேலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது.
Countdown stepping into crew walkout and O N C departure and Dragon Space.
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன், வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
SpaceX hatch is open, so we'll be handing you off the closeout team for egress.
The NASA astronauts have been flying with SpaceX for the past five years.
And Roscosmos cosmonaut Kirill Peskov. They are now safely out of, made their way back. They then went up to the crew access arm and began safing the hatch to then